ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் விநாயகர் பொம்மைங்கெல்லாம் இப்போ தான் ஒட்டுறதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது, ஒட்டிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். இடம் இல்லாத பட்சத்தில் வண்டியிலெல்லாம் நாங்கள் கை கால் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அந்த பொம்மைக்கெல்லாம் வந்து இதான் வந்து கட்டை. இது மேலே தான் வந்து ஒட்டின பின்னாடி அந்த சிலையை தூக்கி வச்சு துணியெல்லாம் போட்டு ஒட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து பெயிண்ட் அடிக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம குடோனுக்குள்ளே போகலாம். இதெல்லாம் தார்பாய் போட்டு மூடி, ஏய் இருங்க ஒரே நிமிஷம். எல்லோரும் தார்பாய் போட்டு மூடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை ஏகமாக இருக்கிறதுனால வந்து எல்லாம் நனைஞ்சிச்சுன்னா ஊறிடும். அதனால் வந்து தார்பாய் போட்டு கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து ஒட்டின பீஸு, இதெல்லாம் வந்து ஒட்டின பொம்மைங்க. இங்கே வந்து இடம் இல்லாதனால நாங்கள் வந்து தார்பாய் போட்டு கட்டி வச்சுருக்கோம். மழை வந்துச்சுன்னா இதெல்லாம் கரைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அட்டை மாவு கிழங்கு மாவில் செய்யறது. இது பிஓபி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே போகலாம் வாங்க. உள்ளேயும் ஒட்டிகிட்டு இருக்காங்க. உள்ளேயும் வந்து ஒட்டுற பீஸ்லாம் இங்கே கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து உடம்புனா தலை தனியாக வரும், கை கால் தனியாக வரும். இதில் உடம்பு மட்டும் தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாமே பார்ட் பார்ட்டாக வரும். நம்ம தான் வந்து செட் பண்ணிக்கணும். இப்படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து கை கால் போட்டு வச்சுருக்கோம் இங்கே வந்து. இதெல்லாம் வந்து அதோட செட்டுங்க. இதெல்லாம் அதோட செட்டுங்க, உடம்போட செட்டுங்க. ஒவ்வொரு பீஸு ஒவ்வொரு டிசைனுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அங்கே தான் வந்து கை கால்லாம் அந்த மாதிரி வரும். கை கால் அது மாதிரி வரும். தலை தலை இப்படி இருக்கும். ஒட்டிகிட்டே இருக்காங்க, வேலை நடந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye friends.